வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மக்கள் அனைவரும் வாழ்க்கையில் என்னெல்லாம் ஆசைப்படுகிறார்களோ அத்தனையும் ஈடேறி என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. ஏன்னா இப்ப வாழ்த்த ரொம்ப பேரால முடியல, நல்லா இரு அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க. அந்த காலத்துல அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா சொன்னா பளிச்சுது. இப்ப மனசார வாழ்த்தணும்னு ஒரு ஆசை, அதுல ஒரு நூறு பேர்ல ரெண்டு பேருக்கான அது பலிக்கட்டுமேனுதான். சரி, பிள்ளையாரப்பன் இன்னைக்கு என்ன எழுதி போட்டிருக்கிறார்? பிள்ளையார் பெட்டியில இதை பற்றி பேசு என்று. உம் தங்கப்புடவை, நல்ல தலைப்பு. தங்கப்புடவை, தங்கப்புடவை. ஐம்பூத தலங்களில் காளஹஸ்தி. இப்ப இப்ப காளஹஸ்தின்னு சொன்ன உடனே வாயுஸ்தலம் அப்படிங்கிறது தெரியும். அங்க இருக்கிற லிங்கத்திலேயே உள்ள குழல் மாதிரி இருக்கும், காத்து போயிட்டு வராப்புலயே இருக்கும். அது ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அங்க இருக்கிற சுவாமி பேர் என்ன தெரியுமா? நீங்க சொல்வீங்க, ஆமாங்க காளத்தீஸ்வரர் அப்படின்னுட்டு. அவர் பேர் குடுமித்தேவர்னு பேர். குடுமித்தேவர். அன்னையின் பெயர் ஞான பூங்கோதை, ஞான பிரசூனாம்பாள். அந்த கோவிலுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அதுல இருக்கிற இந்த தேவார பாடலை உங்களுக்கு நான் பாடி காட்டுறேன். சந்தமாரகிலொடு சாதி தேக்கம் மரம் உந்து மாமுகலியின் கரையினில் உமையொடும் மந்தமார் பொழில் வளர் மல்குவன் காளத்தி எந்த யார் இணையடி என் மனத்துள்ளவே. முகலி நதிக்கரையில் அமைந்திருக்கும் அந்த ஈசன் என் மனதில் இருக்கிறான் அப்படிங்கிற பாட்டுல கடைசி பாட்டு கூட ரொம்ப அழகா இருக்கும். அட்டமா சித்திகள் அனைத்தரு காளத்தி வட்டவார் சடையனை வயலணி காழியான் சிட்ட நான் மறைவல ஞான சம்பந்தன் சொல் இட்டமா பாடுவார்க்கில்லையாம் பாவமே. அப்படின்னா அங்க இருக்கிற வட்டவார் சடையனை, அதாவது நிறைய சுரு நிறைய சடையெல்லாம் இருக்கிற அந்த சிவபெருமானை பாடுகிறவர்களுக்கு எந்தவித பாவமும் அணுகாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நான் சொல்ல போற கதையில முத முதல்ல குடுமித்தேவரால தான் இந்த இடமே தெரிய வந்தது. யார் அந்த குடுமித்தேவரை பார்த்தவர் யார் அப்படின்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான கண்ணப்ப நாயனார். அவருடைய அப்பா அம்மா வச்ச பேர் வந்து திண்ணன். அவ அப்பா அம்மா வேட குலத்தை சேர்ந்தவர்கள். இந்த குழந்தை கிடைத்த பொழுது அந்த குழந்தைய கையில் தூக்கினா திண்ணுன்னு இருந்துதான். நல்ல திண்ணுன்னு இருக்குப்பா பிள்ளைன்னுட்டு திண்ணன் அப்படின்னு பேர் வச்சாங்களாம். அந்த குழந்தையை வேட முறைப்படி வளர்த்தாங்க. அந்த குழந்தைக்கு முத முதல்ல கன்னி வேட்டைக்கு அனுப்புவாங்க. கன்னி வேட்டைக்குன்னா ஒரு துணைக்கு ஒரு நண்பனை அனுப்பி அவன் போய் முத முதல்ல ஏதாவது ஒரு மிருகத்தை வேட்டையாடி விட்டு வர வேண்டும், தனியா போகணும், அவனுக்கு பயம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அந்த அந்த வேடக்குல மரபு. அவன் என்ன மிருகத்தை அடிச்சுன்னு வராங்கிறத வச்சு அவனுடைய எதிர்காலத்தெல்லாம் மத்தவங்க சொல்லுவாங்களாம் அப்படின்னு சொல்ல கேள்வி. அப்படி இந்த திண்ணன் ஒரு இளம் பருவத்துல கூட ஒரு நண்பனை அழைச்சு கொண்டு அந்த காளத்தி மலை பக்கம் வரான். அங்க ஒரு காட்டு பன்றி தெரியுது, அதை அடிக்கலான்னு பாக்குறாரு, அது ஓடுது. இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து பாக்குறாரு, அங்க இன்னும் ஏதோ ஒரு மிருகம் இருக்கு, அதை அடிக்கலான்னு போறாரு, அது முத முதல்ல அடிக்க போறாரு, ஏதோ ஒரு வேட்டையாட போறாரு. அந்த இடத்துல வரும் பொழுது ஒரு மரத்துக்கு பின்னால ஒரு காட்சியை பாக்குறார். அங்க என்னன்னு கேட்டா, ஒரு வில்வ மரத்துக்கு அடியில ஒரு சின்னதா ஒரு கல் இருக்கு. அந்த கல்லு மேல பூவெல்லாம் போட்டிருக்கிறாங்க, பக்கத்துல பழங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு, தண்ணி எல்லாம் தெளிக்கப்பட்டிருக்கு, அங்க ஒரு சின்ன விளக்கேத்தி வச்சிருக்கு. இவர் பாக்குறாரு, இந்த மாதிரி ஒரு காட்சியை நான் பார்த்ததே இல்லையேன்னுட்டு அந்த கல் இருக்குல்ல, கருங்கல்லாம் ஒண்ணு தெரியுது இல்ல, அத பார்க்க பார்க்க இவருக்கு மனசுல பேரன்பு பெருகுகிறது. அதாவது அவன் பக்திமான்ங்கிறது அவன் முன்ன பின்ன கோயிலுக்கே போயிருக்க வேண்டாம், அந்த இறைவனுடைய பேரை கேட்டாலே அப்படி ஒரு பக்தி பெருகும். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி அந்த பேரை கேட்டது அல்லது பார்த்த உடனேவே அப்படியே அன்பால் அவருடைய உள்ளம் நெகிழ்ந்தது. இந்த கையில இருக்கிற அம்பு வில் எல்லாத்தையும் கீழே போட்டு அந்த கல்லையே வந்து பார்த்துட்டு இருந்தாராம். பார்த்துட்டு அவ, ஏன் நீ என்ன வேட்டையாடுறதுக்குள்ள வந்தேன்னா? இல்ல இல்ல, இது ரொம்ப அழகா இருக்கு, இது ரொம்ப நல்லா இருக்கு, அப்படின்னா இங்கேயே இருக்கேன் அப்படின்னாராம். அப்ப யாரோ வர சத்தம் கேட்டது. உடனே இவரும் இவருடைய தோழனும் ஒரு மரத்துக்கு பின்னால ஒளிஞ்சுன்னு பாக்குறாங்க. அங்க ஏற்கனவே ஆஹ் எரிஞ்சு அணைஞ்ச விளக்கெல்லாம் திருப்பி ஒருத்தர் வந்து ஒருத்தர் ஏத்தி சாமியோடைய பழைய பூ எல்லாத்தையும் விளக்கிட்டு புது பூ கொண்டு போட்டு தண்ணி கொண்டு ஊத்தி அதுக்கு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு அவர் கொண்டு வந்த நிவேதனத்தை வச்சு விழுந்து கும்பிட்டுட்டு அதெல்லாம் படைச்சிட்டு, சுவாமி ஆண்டவனே காலத்தினாதான் நீ என்னை காப்பாத்தணும், உலகத்தை காப்பாத்தணும்னு சொல்லி அதை சுத்தி கும்பிட்டுட்டு அவர் இறங்கி போயிடுறார். அவர் பேர் சிவகோச்சாரியார்னு பேர். அவர் இந்த மாதிரி பண்றதை பார்த்துட்டு, ஓ இந்த கல்லுக்கு இப்படித்தான் பண்ணணும் போல இருக்கு அப்படின்னுட்டு இவர் என்ன பண்றாரு, இந்த பையனை நீ போ அப்படின்னு சொல்லிட்டு, போய் சொல்லு நான் வேட்டை ஆடிட்டு வரேன்னு சொல்லு போ அப்படின்னுட்டு அந்த முகலி நதியில போய் அவர் இவரை மாதிரியே இந்த ஈர துணியோட அவர் வந்த மாதிரியே இவரும் போய் குளிச்சுட்டு அதுக்கு மேலேயே அந்த தோலை கட்டிக்கிட்டு வாயில தண்ணி எடுத்துக்கிட்டாரு. அங்க இருக்கிற பூவெல்லாம் பறிச்சு தன் தலையில வச்சுக்கிட்டாரு.
ஏதோ ஒரு என்ன மிருகத்தை அடிக்கலாம்னு சொல்லி ஒன்ன அடிச்சு அது அங்கேயே தீயில வாட்டி அதை ஒரு தேக்க இலையில வச்சு அதையும் எடுத்துக்கிட்டு வர்றாரு. அவருக்கு என்ன தெரியும், இங்க வந்த உடனேவே அவர் வாயில இருக்கிற அந்த தண்ணியால் அவர் அபிஷேகம் பண்ணார்ல அப்படின்னு அப்படியே சாமி மேல துப்பிட்டார். அவருக்கு அது எச்சல் துப்பல் அது தெரியல, அந்த சாமிக்கு தண்ணி ஊத்தணும், தோ ஊத்திட்டேன். அப்புறம் இந்த தலையில இருந்து பூ எல்லாத்தையும் எடுத்தாரு, அந்த குடுமித்தேவருக்கு போட்டாரு. அவரை பார்த்து பார்த்து ஐயோ எனக்கு ஒன்னு உண்மையில அப்படியே அன்பு பெருகுதே அன்பு பெருகுதேன்னு சொல்லிட்டு இந்த இந்த இறைச்சி எல்லாம் உனக்கு நல்லா சுட சுட வச்சு வச்சிருக்கேன் சாப்பிடு அப்படின்னு அவர் நைவேத்தியம் பண்ணாருல்ல, அதே மாதிரி இவரும் நிவேதனம் பண்றாரு. அவருக்கு என்னன்னு கேட்டா இதுல ஒரு மனசு திருப்தி, எனக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம், உன்னையே பார்த்துட்டு இருந்தா போறோம், உனக்கு நான் இப்படி பூஜை பண்ணினா போறோம் அப்படின்னுட்டு இவர் திரும்பி போயிட்டாரு. இன்னைக்கு என்ன அடிச்ச அப்படின்ன உடனே ஏதோ ஒண்ணு சின்னதா அடிச்சு அது வந்து அதை நான் சுட்டுக்கிட்டுன்னு ஏதோ சொல்லிட்டார். அடுத்த நாளைக்கு சிவகோச்சாரியார் வந்தாரு. அட கடவுளே, நான் இத்தனை நாளா பூ போட்டு அபிஷேகம் பண்ணி பழம் வச்சு நிவேதனம் பண்ணுவேன், வெண்பொங்கல் வச்சு நிவேதனம் பண்ணுவேன், சுவாமி உனக்கு பிடித்த நான் வந்து இந்த சம்பா சாதமும் கொண்டு வந்து நிவேதனம் பண்ணுவேன், இது என்ன கன்றாவியா இருக்கு, என்னால தாங்க முடியலையே, எந்த எந்த ஈனன் இதை செய்தான் அப்படின்னு ஒரு அழுதுட்டார் அவர். அன்னைக்கு தூங்கும்போது அவர் கனவுல சிவபெருமான் வந்து சொல்றார், நீ நினைக்கிறத போல இது ஈனன் அல்ல, அவன் ரொம்பவும் பரம பக்தன், உனக்கு அவனோட பக்தியை பார்க்கணும்னா நாளைக்கு வா, அவன் பூஜை பண்ற போது நீ வா, அந்த மரத்துக்கு பின்னால ஒளிஞ்சிருந்து பாரு அப்படின்னு சொன்ன பொழுது அவர் வந்து சிவகோச்சாரியார் அந்த மரத்துக்கு பின்னால வந்து இருக்கார். இவன் அங்கேருந்து வந்தான், அதே போல வாயில தண்ணி கொண்டு வந்தான், துப்பினா, பூவை வச்சான், இறைச்சியை நல்லா வாட்டி கொண்டிருக்கேன் நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி அந்த சிவலிங்கத்துக்கிட்ட உட்கார்ந்து இருந்த போது சிவலிங்கத்தோட வலது கண்ணில இருந்து ரத்தம் வடிய தொடங்கியது. ஐயோ உன் கண்ணுல ரத்தம் வருதே, நான் என்ன பண்ணுவேன் இருன்னு சொல்லிட்டு போய் பச்சலையெல்லாம் பறிச்சுன்னு வர, அங்க அவருக்கும் உடம்பு பதறுது, இது என்ன ரத்தமெல்லாம் வருதே லிங்கத்தில இருந்துன்னு. பச்சலையெல்லாம் கொண்டு வந்து வச்சு பாக்குறான், அப்பி பாக்குறான், ஒன்னுத்துக்கும் சரியாவல. பார்த்தான், கண்ணுக்கு கண் அப்படின்னு சொல்லிட்டு அம்பால அப்படியே அந்த தன்னுடைய கண்ணை தோண்டி வச்சிடுறாரு. வச்ச உடனே ரத்தம் நின்ன உடனே அப்பாடா அது எனக்கு போரும், அது எனக்கு போரும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்கும்போது இன்னொரு கண்ணுல இருந்து ரத்தம் உடனே எனக்கு ஒன்றும் கவலையே கிடையாது, இதோ இன்னொரு கண்ணு இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கால் செருப்போட அந்த கண்ணு மேல அடையாளத்தை வச்சுக்கிட்டாராம். எந்த இடத்துல நம்ம கண்ணு வைக்கணுங்கிறதுக்கு க- இடம் தெரியணும் இல்ல, இந்த இடது கண்ணை அப்படி எடுக்க போகும்போது நில் கண்ணப்பா அப்படிங்கிற குரல் கேட்டுச்சு.
யாருன்னு பாக்குறா, ஒருத்தரும் இல்ல. ஆனா யாரு நில் கண்ணப்பனா ஒரு கை வந்து அவரை பிடிச்சிடுச்சு. பிடிச்சு பார்த்தா பரமேஸ்வரன் அவருக்கு மட்டும் காட்சி அளிக்கிறார். சிவகோச்சாரியாருக்கு சிவன் தெரியல. நீ எதுக்கு இன்னொரு கண்ணெல்லாம் நீ கொடுக்கற கண்ணப்பா, நீ என்ன அருகில் நில்லு. இன்னைக்கும் அந்த கோவில்ல சாமி கிட்ட அந்த கண்ணப்பர் தான் இருக்காரு. அந்த குடுமித்தேவர்கிட்ட கண்ணப்பர் தான் இருக்கிறாரு. அதாவது எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, உனக்கு ரத்தம் வரக்கூடாதுன்னு நினைச்ச அப்படி ஒரு பக்தர். அப்பேற்பட்ட காலத்தில அப்புறமா சிவகோச்சாரியார் வந்து இவன் காலில் விழறாரு. நான் உன்னை வேடன்னு நினைச்சேன், நீ வேடன் இல்லப்பா, உங்ககிட்டே நான் நிறைய கத்துன்னு இருக்கேன், பக்தினா என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். எப்படியா? இல்ல எனக்கு கண்ணெல்லாம் வந்துடுச்சு பாருங்க. வந்துருச்சு அது அப்புறம், ஆனா உடனே தோண்டி தரணும்னு எங்களுக்கெல்லாம் தோணாதே, அம்ப வச்சு நீ அப்படியே தோண்டிட்டியே, அந்த பக்திய நான் ரொம்ப மெச்சறேன்ப்பா அப்படின்னாராம். அந்த ஞான பிரசூன அம்பா இருக்காளே அந்த கோவில்ல இவர் குடுமித்தேவர், அவ ஞான பூங்கோதை. இந்த ஞான பூங்கோதை கருணையின் கடல். ஏன் சொல்றேன்னாக்கா, இந்த காளஹஸ்திக்கு கொஞ்சம் பக்கத்துல ஒரு சிற்றூர், ஒரு சிற்றரசன் ஆண்டு கொண்டிருந்தான். அவனுடைய பக்தியும் அவனுடைய மக்களுடைய ஒரு பேரன்பையும் பார்த்துட்டு அந்த சுத்தி இருக்கிற அரசர்களுக்கெல்லாம் அந்த காலத்துல அது ஒரு கஷ்டங்க. இதுதான் நான் ஒரு ராஜா, நான் இங்க இருக்கேன்னா என்னை சுத்தி இருக்கிற ஊர்ல இருக்கிற ராஜா எல்லாம் இவனை எப்படா கவுக்கலாம் வந்து சண்டைக்கு வருவாங்க, சொல்லாமலே வருவாங்க. அப்படியெல்லாம் ஒரு தூரம் மத்த ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு, மத்த எதிர் அரசன்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு இவரை அடிக்கணுங்கிறதுக்கு வரப்போறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டவனே இவன் நேர போறான். இந்த ராஜா, தினம் நான் உன்னை வந்து கும்பிடுறேன், உன்னாலதான் என்னுடைய ராஜ்யம் செழிப்பா இருக்கு, இப்ப எனக்கு எதிரி படைகள்லாம் வராங்களாம், எனக்கு நீ வந்து இந்த படை வீரர்களை தவிர எனக்கு வேற யாருமே கிடையாது, அவங்க எல்லாரும் என்ன நம்பி இருக்காங்க, இந்த போர்ல என்னால அவங்க இறந்தாங்கன்னா நான் மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை, நீ எதுக்கு இருக்க, என்ன நீ காப்பாத்தாட்டாலும் பரவாயில்ல, என்னுடைய வீரர்கள் எல்லாம் காப்பாத்தணும் நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல எந்த வித ஆபத்தும் வரக்கூடாது, நீ பாத்துக்கோ அம்மா, நான் உன்னை நம்பிதான் இந்த போர்ல போறேன். அதாவது அவன் தனக்குன்னு கேட்டிருந்தானே, எனக்கு வெற்றி வேண்டும் அப்படின்னு கேட்டிருந்தாக்க கூட அம்பாள் கொடுத்திருப்பாளோ என்னமோ. என்னுடைய வீரர்கள் யாருக்கும் காயம் படக்கூடாது, ஏன்னா போர்ல போய் காயம் படக்கூடாதுன்னா நடக்கக்கூடிய விஷயமா? ஆனா அவன் சொல்றான், என்னுடைய வீரர்கள் யாருக்கும் காயம் அடையக்கூடாது, எந்த விதமான முடம் அப்படியெல்லாம் ஆயிடக்கூடாது, என் மேல வரட்டும், ஆனா அவங்கெல்லாம் போருக்கு போயிட்டு இப்படி யாரான்னு கேள்வி கேட்பாங்களா? கேட்டதுக்கு அந்த அம்பாள் வந்து இவன் வேண்டிண்டு வரான், அந்த அம்பாள் பூர்ண ஆசீர்வாதம் கொடுக்கணும்னு நினைக்கிறா. ஆனா அவ அந்த போர் களத்துக்கு வந்தாளா அப்படிங்கிறது தான் இல்ல.
அங்க வந்து போர் நடந்தது. இவனுடைய வீரர்கள் எல்லாரையும் இவன் ஊக்குவிக்கிறான். நான் தாயார்கிட்ட கேட்டுட்டு வந்திருக்கேன். யார்கிட்ட? ஞானப்பிரசூனா அம்பா கிட்ட. நீதான் என் என் குழந்தைகளெல்லாம் காப்பாத்தணும், என் குடிமக்களாகிய என்னுடைய வீரர்களை காப்பாத்தணும்னு சொல்லியிருக்கேன், தைரியமா சண்டை போடுங்க அப்படின்ன உடனே வந்த வேற்றரசர்கள் அத்தனை பேருடைய படையும் நிர்மூலமாச்சு. இவங்க மேல துளி கூட காயம் படல. இவங்க விட்ட அம்பெல்லாம் போய் அவங்கள தாக்கி இருக்கு. ஆனா எதிர்கட்சியிலிருந்து வந்த எந்த அம்பும் இவங்களை தாக்கல. ஒருத்தருக்குமே புரியல இது எப்படி நடக்கக்கூடிய காரியம். அரசே, நீங்க என்ன வேண்டிக்கிட்டீங்கன்னா நான் உங்களெல்லாம் காப்பாத்தணும்னு வேண்டிக்கிட்டேன், அதனால என் மேலையும் ஒரு துளி காயம் இல்ல. அதுதான் அந்த அம்பாளுடைய, நான் போய் கேட்டேன்ல, அந்த காளஹஸ்தியில இருக்கிற அம்பாளால இது முடியும் அப்படின்னு. நானா அன்னைக்கு என்ன பண்ணிருக்கான், போர் முடிஞ்சு ராத்திரி வீட்டுக்கு வந்துட்டு அரண்மனைக்கு வந்துட்டு அடுத்த நான் காலையில விடிகாலையில குளிச்சுட்டு ஓடுறான். அம்மா தாயே நீ எனக்கு வெற்றி கொடுத்தாயின்னு பாக்குறான். அம்பாளுடைய சேலையெல்லாம் கிழிஞ்சு கிடக்கு, அப்படியே கிழிஞ்சு அருந்து தொங்குது. ஐயோ தாயாரே, என்னம்மா இது, உன் புடவையெல்லாம் அப்படி கிழிஞ்சிருக்கு அப்படின்ன பொழுது அந்த அர்ச்சகர் வந்து பார்த்துட்டு, நான் கட்டும்போது நல்ல புடவையாதான் கட்டினேன், இது என்ன புடவையை யார் இப்படி கிழிச்சிருக்கான்னு எனக்கு தெரியலப்பா, நான் நேத்து கட்டின போது நல்லாதான் கட்டினேன், நேத்து காலையில கட்டினேன் அப்படின்ன பொழுது ஒரு அசரீரியாக ஒரு ஒரு குரல் ஒலித்தது. இதெல்லாம் எனக்கு பாசிபிளா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அசரீரியாக கேட்கிறதுனா அசரீரி, சரீரம் இல்லாமல் ஆகாசவாணியாக ஒரு ஒலி மட்டும் கேட்டது. என்னன்னா, நீ தானே என்கிட்ட வந்து கேட்ட, என்னுடைய வீரர்கள் மேல அடிபடக்கூடாதுன்னுட்டு நான் என்னுடைய சேலையை விரித்து பிடித்து கொண்டேன். உங்களுடைய அம்பெல்லாம் போச்சு, அவங்களுடைய அம்பெல்லாம் என் புடவையை தொலைத்து விட்டது, என் புடவை உங்களை காப்பாற்றியது. அதனாலதான் பாரு புடவையில எல்லாம் இவ்வளவு கிழிசல், அத்தனை அம்பு துளைத்த புடவைன்னொடனே அந்த அந்த பூஜை பண்றவர் அந்த புடவையை எடுத்து விரிக்கிறார். சல்லடை கண்ணாக துளைக்கப்பட்டிருக்கிறது அந்த புடவை. அப்ப அரசன் சொன்னானா, அம்மா தாயே நான் உனக்கு தங்கத்தால புடவை கழு உனக்கு சாத்துறேன்னு சொல்லி உடனேவே தன்னுடைய மந்திரியை கூப்பிட்டு, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு உடனே ஒரு தச்சரிடம் போய் அளவெல்லாம் எடுத்து அதே மாதிரி இது பண்ணி தங்கத்தால் ஒரு பொற்கல்லனிடம் கொடுத்து தங்க புடவை நெய்ய வேண்டும், அல்லது அம்மாவுக்கு தங்கத்தால் புடவை சாத்துவதற்காக நான் வேண்டியிருக்கேன்னு உடனே இன்னைக்கும் என்னைக்கோ அந்த ராஜா பண்ணினதை இன்னைக்கும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த அம்பாளுக்கு தங்க பாவாடை தங்க புடவை கட்டுறாங்க. இப்ப இது வழி வழியா நடந்துட்டு வந்திருக்கிறனால தானே இன்னைக்கு இந்த கதையை சொல்ல முடியுது. புதுசா நம்ம ஜோடிச்சு சொல்ல முடியாதே. அந்த புடவை சல்லடை கண்ணாக துளைக்கப்பட்டதனால் இவனும் இவனுடைய ராஜ்யமும் காப்பாற்றப்பட்டது அப்படிங்கிற போதே நெஞ்சு நெகிழ்ந்து போறது. அதை விட அம்பாளுக்கு தங்கத்தால புடவை கட்டணும், அதாவது எதுவுமே தொலைக்காத அளவுக்கு அவனுக்கு எவ்வளவு அன்பு இருக்கணும். சோ இப்ப இந்த அன்புன்னு பாக்குற பொழுது, பக்தின்னு பாக்குற பொழுது கண்ணப்பனுடைய பக்தியும் சிறந்ததுதான், இந்த சிற்றரசனுடைய பக்தியும் சிறந்ததுதான். மொத்தத்துல நம்ம ஊர்ல இருக்கிற கோவில்களுடைய சக்தி, அப்போ அதுவும் சக்தின்னு சொல்கிற பொழுது நீங்க அம்மன் சன்னிதானத்துலதான் நிறைய பெண்கள் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் தேவைகள் அதிகம், அதிகமா கேட்பாங்க. சிவன் சந்நிதியில கூட்டம் இருக்கும், ஆனா தாயார் சந்நிதியில எப்பொழுதும் கூட்டம் ஒரு அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் தேவை அறிந்து உன்னை தருபவள் தாயார். அதுக்காக தான் தேவை இன்னதுன்னு சொல்றதுக்கு முன்னாலேயே அந்த ஞான பிரசூனாம்பாள் எல்லாருக்கும் வாரி வழங்குறா. அப்படிங்கிறதுனால திருக்காலத்தி ரொம்ப விசேஷம். நீங்க எப்பவான அந்த பக்கம் காளஹஸ்தி போனீங்கன்னா அந்த ஞான பிரசூனாவுக்கு தங்கப்புடவை கட்டுகிற அன்னைக்கு நீங்க போய் பாத்தீங்கன்னா, ஆஹ் சங்கரா டிவில Pillayarpatti யில இந்த ராஜாவுடைய கதை நாங்க கேட்டிருக்கோம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கணும்னா கண்டிப்பா நீங்க போயிட்டு வாங்க. நீங்க எல்லாரும் எல்லா கோவில்களுக்கும் போக வேண்டுமா, அது ஒரு ஒரு கோவில்ல இருக்கிற சக்தியை வாங்கி கொண்டு வரணும். அதுதான் நமக்கு அருளாக இருந்து நம்மளை கவசமாக காப்பாற்றும். நாம பார்த்தது காளத்தி வேடன், அந்த பக்கத்துல இருக்கிற சிற்றரசன். ஆனா அந்த வேடன் அப்படின்னு பாக்குற பொழுது கங்கை வேடனை பத்தியும் சொல்லணும். இந்த வேட்டுவ குலத்தில் பிறந்தவன் தான் குகன். குகன் சொன்னவனே தெரியும், அன்புள்ள குகனோடு ஐவரானோம் அப்படின்னு கம்பராமாயணம் சொல்லும். ராமர் சொன்னார், நாங்க நாலு பேர் இல்லப்பா, உன்னையும் சேர்த்து ஐவர் அப்படின்னு அணைத்து கொண்டாராம். அவனை பத்தி ஒரு ரொம்ப அழகா ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லணும். என்னன்னு கேட்டா, ராமர் வந்து சீதை லக்ஷ்மணரோட என்னை அக்கறைக்கு கொண்டு போய் விடுறியா, அதுதான் என்னோட தொழிலுங்க, நான் கண்டிப்பா பண்றேன் அப்படின்னா. ஆனா அதுக்கு முன்னால எனக்கு ஒரே ஒரு ஆசை, என்ன, உங்க காலை மட்டும் நான் ஒரு தாம்பாளத்துல வச்சு கழுவி விட்டுடுறேனே. ஓ, உனக்கு பாத பூஜை பண்ணணும்னு ஆசையா? நான் இல்ல இல்ல, உங்க கால் பட்டு கல்லெல்லாம் வந்து பெண்ணா போச்சு அப்படின்னு இந்த முனிவர்கள்லாம் சொன்னாங்க. உங்க கால் பட்டு என்னோட படகு பெண்ணா போயிடுச்சுன்னாக்க அப்புறம் நான் என்னோட தொழில் கெட்டு போயிடுன்ன போது எல்லாரும் சிரிச்சுட்டாங்களாம். ராமரே சிரிச்சுட்டாராம். அந்த பாதத்தை தண்ணீர், அதே கங்கை தண்ணியை எடுத்து நல்லா அவருக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணியை தலையில தெளிச்சுக்கிட்டு அந்த குகன் சொன்னானா, இதுதான் எனக்கு பெரிய பாக்கியம், இனிமே நீங்க என்னோட படகுல வரலாம் அப்படின்னு அழைச்சிட்டு போன போது லக்ஷ்மணர் மனசுல நினைச்சாராம், இவன் எவ்வளவு சிம்பிளா இருக்கான், எங்கேயோ கல்லுல கால் பட்ட உடனே அது பெண்ணாச்சுங்கிறத கேள்விப்பட்ட உடனே ஐயோ என்னோட படகு பெண்ணாயிடுச்சுன்னா எனக்கு கஷ்டம்னு எவ்வளவு குழந்தை மாதிரி சொல்றான் அப்படின்னுட்டு. இதே குகனுக்கு இன்னொரு நிலைமை என்ன தெரியுமா?
அயோத்தியில் ராமர் திரும்பி வந்து பட்டாபிஷேகம் செய்து கொள்கிறார். அப்போ எல்லாரையும் கூப்பிட்டு இருக்கிறார், குகனை கூப்பிடல. அப்ப இங்க இருக்கிற மக்கள் கேக்குறாங்க அக்கறைக்கு போகும்போது, என்னப்பா இன்னைக்கு ராஜ்யாபிஷேகம் ராமனுக்கு அயோத்தியில பட்டாபிஷேகம் நடக்குதே, உன்ன கூப்பிடலையா அப்படின்னு பொழுது, நான் அங்க போயிட்டா இக்கரையிலிருந்து அக்கறைக்கு கொண்டு சேர்க்கிறது யாரு? என்னை இக்கரையிலிருந்து அக்கறைக்கு சேர்த்து விடுவான் அவன். அவனுடைய பதில பாருங்க. அதாவது இந்த வாழ்க்கை இம்மையிலிருந்து எனக்கு மறுமை தருவான் அவன். ஆனா உங்களுக்கெல்லாம் வந்து இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போறதுக்கு நான் தானே இருக்கேன். இங்க நான் என்னுடைய கடமையை பார்த்தேன்னாக்க அது வந்து நான் ராஜ்யாபிஷேகம் பார்த்ததுக்கு சமம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுட்டு, அன்னைக்கு இரவு அவன் வீட்டுல வந்து உட்கார்ந்தானா நிம்மதியா உட்கார்ந்துட்டு, ராமா உனக்கு இன்னைக்கு பட்டாபிஷேகம் எல்லாம் ஆயிருக்கும் இல்லைன்ன பொழுது அவனுக்கு மட்டும் அந்த காட்சி கண்ணில் தெரிந்தது. இது எப்படிங்க இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமா அப்படின்னு கேட்டா அதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, அவன் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் தன்னுடைய கடமையை செய்தான். ராமன் தன் கடமையிலிருந்து தவறக்கூடாது இல்லையா? தன்னுடைய பக்தன் தன்னை அக்கறைக்கு கொண்டு போனான், நம்ம கிட்ட ரொம்ப பக்தியா இருந்தான், நமக்கு தேனும் மீனும் மானுமெல்லாம் கொடுத்தான் அப்படிம்பாங்க. தேனும் மீனும் கொடுத்தான் அப்படின்னு அவர் சத்திரியர் தானே, அதனாலதான் மீன் கொடுத்தாருன்னு கம்மநாட்டாழ்வார் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவார். அப்படி பழங்களெல்லாம் கொண்டு வச்சு எங்களெல்லாம் அப்படி பார்த்துட்டானே, அவனுக்கு மனசுல ஆசை இருக்கும் இல்லையான்னு சொல்லிட்டு அந்த காட்சியை அவனுடைய மனக்கண்ணில் தெரியும்படி செய்ததுனால இந்த காளஹஸ்தி வேடனாக இருக்கும் இருக்கட்டும், கங்கை வேடனா இருக்கட்டும், பக்தியினால இவங்க எல்லாரையும் நம்ம ஒரே லெவல்ல வைக்கலாம். காரணம், இந்த பக்தியினால் மட்டுமே இம்மையிலிருந்து மறுமைக்கு போகும் பாக்கியம் கிடைக்கும். அதை நாம புரிஞ்சுட்டாலே போறோம். வணக்கம்.